வணக்க நேர்களே, இன்று ஏப்ரல் மாதம் நான்காம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பங்குனி உத்தரம் Canada Sri Shanmuganatha Swamy ஆலயத்தில் இடம்பெற்ற சிவன் பார்வதி திருக்கல்யாணத்தை பற்றிய விளக்கத்தை அந்த ஆலயத்தின் குருக்கள் ஐயா அவர்கள் கூறுகின்றார். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம்.
पादयोः पाद्यमर्घ्यम् आचमनीयं समर्पयामि। कल्याणाय विश्वनाथेश्वराय शिवाय नमः। ॐ यज्ञोपवीतं परमं वैष्णवः प्रजापतेः यत्समिदं पुरस्तात् आयुष्यं पद्मः परिमन्त्रपुष्पं यज्ञोपवीतं।
வணக்க நேர்களே,
கதலீபலக்ஷீரம் மகாநைவேத்யம் சமர்ப்பயாமி. பார்வதி பரமேஸ்வராभ्यो नमः. கதலீபலக்ஷீரம் சமர்ப்பயாமி. பார்வதி பரமேஸ்வராभ्यां नमः. கதலீபல க்ஷீரம் சமர்ப்பயாமி. பரமேஸ்வராய நமः. வஸ்தோயாரோயாம் சமர்ப்பயாமி. ஓம் ஓம் ஈசானஸ்ய ஈஸ்வரஸ்ய சர்வபூதானாं கருணாமி ஓம் அஸ்திராய நமः. அஜரேணாஸ்திராய அஸ்திராய நமः. ஓம் அகஸ்தோசிதாசேனாம் ஷேடோஜாः மகுளோ பீஜாங்குராகா வரதாப்பிரதः பாசாங்குராகுசம் கிரியாமாதாரமே ராம் அபாயஸ்ய ஆனந்தாய தர்மாய ஞானாமதிராஜமோசே தையநாயம்பியாத வைத்தியநாதேஸ்வராஜிவாதனாய நமः. வைத்தியநாதசோமோத்சவே நமः. வைத்தியநாதேஸ்வராய சிவாய நமः. சுவாமி தையநாயம்பியாதனாய நமः. தையநாயம்பியாமூர்த்தி நமः. தையநாயம்பியாதி நமः. ஆவாரண சர்வாபுரேவாபியமா பார்வதி பரமேஸ்வராभ्यां நமः. வாகர்த்தாவிசம்பிரதோ வாகர்த்த பிரதிபத்தயே ஜகதः பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ தையநாயம்பியாத வைத்தியநாதேஸ்வராய நமः. சிவாய நமः. சிவாய பாவன சன்னிதான சந்தோஷ நிர்பந்த அவகந்தனா காலத்ரய பரமேஸ்வராய நமः. பஞ்சநேத்திர அம்பிகாய நமः. ஜோமுத்ரா பத்மஜாந்தஸ்யः வாயோ வாத்யமர்க்யம் ஆஜமனியம் சமர்ப்பயாமி. ஹஸ்தோதாரமுதாம் சமர்ப்பயாமி. ஓம் ஈசானாய ஈசானாய நமः. அஸ்திராய நமः. அகோதராய நமः. வாமர்க்ய சந்தோஷாமர்த்தம் ஹரியாய நமः. யோகாய நமः. சிவாய நமः. சிவாய நமः. ஓம் பவாய நமः. பவித்ரே நமः. சர்வாய நமः. சர்வேஸ்வர நமः. ஈசானாய நமः. ஈசானசேஸ்வர நமः. பசுபதே நமः. உபயோகே நமः. ருத்ராய நமः. அன்பு சார்ந்த ஆன்மீக பக்த கோடிகள் மெய்யன்பர் அனைவருக்கும் எல்லோருக்கும் எல்லா நலமும் வளங்களும் கிடைப்பதாக வேண்டி எல்லாம் வல்ல இந்த உலகத்தை காத்து அருளை ரட்சிக்கக்கூடிய பரம்பொருளான ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைய தினம் நமது ஆலயத்திலே பங்குனி உத்திர மகோத்சவமானது மிகவும் சிறப்பான முறையிலே மாலையிலே விசேஷமாக சிவபெருமானுக்கு அபிஷேக பூஜை நடைபெற்று இப்பொழுது தையல்நாயகி அம்பிகா சமேத வைத்தியநாத சிவபெருமானுக்கு திருக்கல்யாண மகோத்சவமானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நமக்கு எப்படி திருமணம் செய்கிறோமோ அதே போல்தான் சுவாமிகளுக்கெல்லாம் திருமணம். தெய்வம் மனுஷ ரூபேணா. தெய்வத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய ரூபத்தை தான் தெய்வத்தை பார்க்கணும். ஏதோ சுவாமிகிட்ட வந்து வேண்டிக் கொள்றோம், சுவாமி இது நடக்கணும், முருகா நடக்கணும், பிள்ளையாரப்பா நடக்கணும் வேண்டிக் கொள்றோம். அந்த நேரத்தில் யாராவது வந்து நம்ம சொல்லுவாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்கோ, எல்லாம் நல்லபடியாக நடக்கும் அப்படிம்பாங்க. அப்போ அவர் தான் நமக்கு தெய்வம். அப்ப தெய்வம் மனுஷ ரூபேணா. தெய்வம் வந்து மனுஷ ரூபத்தை தான் வரும் எப்போதுமே. அதுக்காக ஆலயத்துக்கு வந்து சுவாமி கும்பிடணும். ஆலயத்துக்கு எதுக்கு சுவாமி கும்பிடுறோம்? வீட்லயும் சுவாமி இருக்கு, ஆலயத்துலயும் சுவாமி இருக்கு. எதுக்காக நம்ம ஆலயத்தை சுவாமி கும்பிடுறோம்? வீட்லயே கும்பிட்டா என்ன அப்படின்னாக்க, ஆலயத்துல வந்து வைப்ரேஷன் எப்போதுமே உண்டு. கீழே வந்து சுவாமிக்கு எந்திரம் வச்சிருக்கோம். மூணு மூர்த்திகளை பார்க்கலாம். மேல வந்து சூபின்னு சொல்லக்கூடிய மேல கும்பம் இருக்கும், ஆதார பீடம்னு சொல்லக்கூடிய சுவாமி மூலஸ்தான விக்கிரகம் இருக்கும், கீழே வந்து அதுக்கான சக்திகள் கொடுக்கக்கூடிய எந்திரங்கள் இருக்கும். இப்போ மூணு மூர்த்திகளும் சேர்ந்து எவ்வளவு மந்திரங்கள் கோவில வந்து சொன்னாலும் அந்த எந்திரத்துக்கு வைப்ரேஷன் பவர் உண்டு, காந்த மேக்னெட் பவர் மாரி. அப்ப அந்த மந்திரங்கள் இழுக்கக்கூடிய சக்தி, ஆகர்ஷணம் என்று சொல்லக்கூடிய இழுக்கக்கூடிய சக்தி வந்து ஆலயத்தில் மட்டும்தான் இருக்கும். வீட்டுல வந்து நம்ம சுவாமிக்கு வந்து எந்திரம் வைக்கிறது கிடையாது. படத்தை வச்சு பூஜை பண்ணுவோம், ஆவாகனம் பண்றது கிடையாது. அப்போ ஆவாகனம் பண்ணால் சுவாமியை இழுக்க வைக்க முடியாது. அப்ப நம்ம ஆத்ம திருப்திக்காக ஆத்மார்த்த பூஜைன்னு பேரு. பூஜையில ரெண்டு விதமாக இருக்கு. ஒன்னு ஆத்மார்த்த பூஜை, இன்னொன்று பதார்த்த பூஜை என்று சொல்வார்கள். ஆத்மார்த்தம் என்று சொல்லக்கூடியது நமக்காக, நம் குடும்பம், நம்ம சௌக்கியமா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும்னு வேண்டிக் கொள்றது. பதார்த்தம் என்று சொல்லக்கூடியது ஆலயத்தில் நடக்கக்கூடிய பூஜை. எல்லாருமே நல்லா, பதார்த்தம் என்றால் பல பேருக்காக நடக்கக்கூடிய பூஜை. எல்லாருமே நல்லா இருக்கணும், உலக க்ஷேமா இருக்கணும். அதான் ஐயா பார்த்தீங்கன்னா கடைசியா பூஜை பண்ணிட்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்தோ அப்படின்னா அந்த லோகம் க்ஷேமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணணும். நீங்கெல்லாம் ஒருத்தரா பர்சனலாக வேண்டிக் கொள்வீங்க, எனக்கு அது வேணும், இது வேணும், கார் வேணும், பங்களா வேணும், புள்ள படிக்கணும், கல்யாணம் வேணும், மாப்பிள்ளை வேணும் வேண்டிப்போம். இங்க கோவில் ஐயா அப்படின்னாக்கா லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, எல்லாரும் நல்லா இருக்கணும் வேண்டிக் கொள்வோம் இல்லையா? கடைசியில அதான் சுவாமிகிட்ட சொல்லி பஞ்சாயத்து காமிச்சு உங்களுக்கு பிரசாதம் கொடுக்குறது. அப்ப லோகா சமஸ்தா சுகினோ வந்து லோகத்துல அத்தனை பேரும் சௌக்கியமா இருக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றது. அந்த தருவ அந்த தருணத்திலே முதலில் விநாயகர் பூஜை புண்ணியாக நடைபெற்று, அடுத்தது நமக்கு எப்படி கிரியைகள் நடந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறதோ இது சூக்ஷ்மமா பண்றது. நம்ம கிரியை வந்து நல்லா விஸ்தாரமா வெளியெல்லாம் போட்டு நிறைய ஊர்வெல்லாம் போய் எல்லாம் பண்ணுவோம். இங்க சுவாமிக்கு வந்து சூக்ஷ்மமா, சூக்ஷ்மம்னா சின்னதா பண்றது. அப்ப அதே கிரியைகள் வரும், அது சின்னதா பண்றோம். அதே அப்ப சகஸ்ரநாமம் பண்றோம், முருகனுக்கு சகஸ்ரநாமம் பண்றோம். சகஸ்ரநாமம்னா என்ன? ஆயிரத்தி எட்டு அர்ச்சனை. அதே அஷ்டோத்திரம் பண்றோம். அஷ்டோத்திரம்னா நூத்தி எட்டு. சோடசநாம அர்ச்சனை பண்றோம். சோடசம்னா பதினாறு. அவ்வளவுதான், எந்த ஒரு இதுவுமே கிடையாது. இந்த ஆயிரத்துல என்னென்ன சாரங்கள் இருக்கோ மெயினான சாரங்கள் நூத்தி எட்டு வச்சிருக்காங்க. நூத்தி எட்டுலயும் இம்பார்ட்டன்ட் எடுத்து நமக்கு வந்து பதினாறு சோடச நாமம்னு வச்சிருக்காங்க. அவ்வளவுதான். நம்ம ஐயா வந்து பதினாறு பண்றாரு, நூத்தி எட்டு பண்றாங்க, கணக்கு கிடையாது. இப்ப நேரம் எங்கேருந்து ஒரு நாட்டுக்கு போறோம் அப்படின்னாக்கா நாலு பிளைட் ஏறி நான் அந்த நாட்டுக்கு போகலாம், ஒரே பிளைட்லயும் அந்த நாட்டுக்கு போயிடலாம் இல்லையா? இதான் சுத்தி வர்றதா வேற ஒன்றும் கிடையாது. அப்போ அதே மாதிரிதான் அந்த அந்த தருணத்திலே பிள்ளையார் கோயிலாம் முடிஞ்சு முருகப்பெருமானுக்கும் பால் பழங்கள்லாம் கொடுத்து யஜ்யோபவீதம் சொல்லக்கூடிய பூணலை மாற்றி, அதுக்கப்புறம் வஸ்திர யுகம் சமர்ப்பயாமி வஸ்திரங்கள்லாம் சாத்தி காப்பு கட்டி இப்போது ஹோமம் செய்வித்து மாங்கல்ய பூஜை நடைபெற்று வருவதாக இருக்கிறது. இப்போது பாணி கிரகணம் கன்னிகாதாரம்னு சொல்வார்கள். உங்களுடைய கல்யாணத்துன்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய அப்பா அம்மா எப்படி ரத்த பார்க்கலாம் வச்சு உங்களுடைய சந்ததிகள், சந்ததி யாரு, தாத்தா யாரு, உங்களுடைய அப்பா யாரு, அவருடைய மகன் மகளுக்கு இந்த திருமணத்தை நடத்தி தருகிறோம் என்று கன்னியாதானம் என்று சொல்வார்கள் பெண் பிள்ளைக்கு. மாப்பிள்ளை செய்யக்கூடியவர்கள் பாணிகிரகம் என்று சொல்வார்கள். இப்ப இவர் வந்து மாப்பிள்ளை வீடு, இவர் வந்து பாணிகிரகம் பண்றாரு, அவர் பொண்ணு வீடு, பொண்ணு வீட்டை வந்து கன்னியாதானம் பண்ணி கொடுக்குறாங்க. இதான் ஒரு சம்பந்தம். சம்பந்தம்னு சொல்றோம் இல்லையா ரெண்டு பேருக்கும். இதான் பாணிகிரகணம் கன்னியாதானம். பெண் வீட்டை செய்யறவங்க என்ன சொல்லுவாங்க? பெண் வீட்டார்கள்.
கரெக்ட். மாப்பிள்ளை வீட்டார் பாணிகிரகணம் செய்வார். அதான் இப்ப கன்னியாதானம் பாணிகிரகணம் செய்ய போறோம். இப்ப சிவபெருமான் யாரு, அவருக்கு தாத்தா யாரு, சிவபெருமான் தாத்தா யாரு, தெரியுமா? யாரு தெரியுமா? கொள்ளு தாத்தா, தாத்தா, அப்பா. சிவனுக்கு அப்பா யாரு, தாத்தா யாரு, கொள்ளு தாத்தா யாரு, இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும். கோயிலுக்கு வந்து ஏதாவது வரோம், சாமி ஐயா தரிசனம் பண்றோம் அப்படி போறோம் கூடாது. ஆலயத்துக்கு வந்தா என்ன நடக்குது, என்ன பூஜை நடக்குது, எதுக்காக செய்யறாங்க, இதெல்லாம் இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்மளுடைய சந்ததிகளுக்கு நம்ம புள்ள பிள்ளைங்களாம் சொல்லிக் கொடுக்கணும். நம்மளுடைய இந்து தர்மத்தை பத்தி நம்ம பிள்ளைங்களாம் சொல்லிக் கொடுக்கணும். அப்பதான் நம்ம இந்து தர்மமாவது வளர்ந்து போயிட்டு இருக்கணும். இப்போ உள்ள பிள்ளைங்களாம் எல்லாரும் நம்ம செல்லமா வளர்க்குறோம், எல்லாம் வளர்க்குறோம், நம்ம இந்து தர்மமே மறந்து போயிடுது எல்லாருக்கும். பிள்ளைங்களை கோவிலுக்கு அழைச்சிட்டு வரணும், வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா விசேஷ நாட்கள் கோவிலுக்கு அழைச்சிட்டு வரணும், சின்ன சின்ன சேவைகள். இப்போ அடுத்த மாதம் நம்ம கோவில் திருவிழா இருக்குது, பிள்ளைங்களாம் வந்து சின்ன சின்ன தேவாரம் படிக்கிறது, கோவிலை கூட்டுறது, பெருக்கிறது, கழுவுறது, இதெல்லாம் வந்து சேவை. இது வந்து நம்மள்ட்ட காசு இருக்கு, பணம் இருக்கு, எதுக்கு இந்த கோவிலில் போய் சேரலாம் கிடையாது. ஆணவம் அதெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. சுவாமிக்கு அப்பர் சுவாமி என்ன செஞ்சார் சொல்லுங்க? அப்ப நால்வரில் அப்பர் சுவாமி தான் சிவபெருமான் சீக்கிரம் பார்த்தார். நால்வரில் எல்லாருமே சுவாமியை பத்தி பாடியிருக்காங்க பதியங்கள்லாம். ஆனா ரொம்ப குறைவா பாடினது அப்பர் சுவாமிகள் தான். ஆனா சீக்கிரமா முதல்ல சிவன் தரிசனம் பண்ணது அவர் தான். என்ன காரணம்? சுவாமிக்கு செய்ய தொண்டு தான் முக்கியம் இல்லையா? உழவார பணி. காசு எங்கிட்டே இருக்கும், ஐயாட்டி இருக்கும், ஐயாட்டி இருக்கும். காசு வந்து பிரயோஜனம் கிடையாது. அது சுவாமிக்கு செய்யக்கூடிய மனப்பக்குவம் வரணும். இப்போ எத்தனையோ பேர் இந்த டொரண்டோ மாநகரத்தில் இருக்கோம். இப்போ இங்க உள்ள உங்களுக்கு மட்டும்தான் இந்த தரிசனம் பாக்கியம் கிடைச்சிருக்கு. யாரையும் குறை சொல்ல முடியாது. இந்த பாக்கியம் யார் யார் கிடைக்கணுமோ இன்னைக்கு இந்த சிவபெருமான் ஆலயத்திலே யார் யாருக்கு சிவனுடைய அனுகிரகம் இருக்கோ அவங்க மட்டும் தான் வர முடியும். எல்லாராலையும் இதெல்லாம் செய்ய முடியாது இல்லையா? இப்போ எங்கிட்டே காசு பண்ண காசே இல்லாம இந்த கோயிலை கட்டிருக்கா மதியம். அது எப்படி சொல்லுங்க? அப்ப இதெல்லாம் பூர்வ ஜென்மத்து புண்ணியம், லிபின்னு சொல்லுவாங்க. இப்போ பிரம்மா எழுதிய லிபி. இந்த லபி லிபி இருந்தாதான், காசு இருந்தாலும் சில பேரால் வீடு வாங்க முடியாது. அப்போ ஒரு வீட்டை ஆடுறதே பெரிய கஷ்டம். இவ்வளோ பெரிய கோயிலை கட்டி வச்சு இதுக்கு எவ்வளோ பெரிய மெயின்டெனன்ஸு, எத்தனை பேருக்கு சம்பளம் தரணும், லைட்டு, கரண்ட் பில் எல்லாம் உங்களுக்கு தெரியும் இல்லையா? அப்போ நீங்கள் எல்லாம் வந்து சேவை செஞ்சு ஒரு பூஜைகள் எடுத்து உபயோகம் செஞ்சு ஏதோ உங்களால் முடிஞ்சது. எதா சௌகரியம் தான், இதுதான் கொடுக்கணும் அதுதான் கொடுக்கணும் சுவாமி கேட்கல உங்களுக்கு. எதா சௌகரியம் அப்படின்னா நம்மளால் முடிஞ்சது, எதா எத்திஞ்சது. அதான் பகவான் நம்மளை நல்லா படைச்சிருக்காரு இல்லையா? அப்போ நல்லா படைச்சிருக்கும் போது சுவாமிக்கு நம்ம அர்ப்பணம் பண்றோம். சுவாமி எதுவும் அதை கூட எதுவும் சுவாமி கேட்கல. நம்ம சுவாமி தரிசனம் பண்ண வரோம். அந்த கோயில் திறந்துக்கணும்னாக்கா நாலு லைட் எரியணும், ஐயா அனுப்பணும் கோவிலில், அப்போ அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். இதுக்கெல்லாம் யாரு நீங்கள் கொடுக்க காசு தான் அதெல்லாம் இல்லையா? அப்போ உங்களால் முடிஞ்ச ஒரு பர்த்டே பார்ட்டி கொண்டாடுறீங்கன்னா, பெருசாக கிராண்டாக கொண்டாடுறீங்கன்னா, கோயிலில் வந்து காலையில் ஒரு அர்ச்சனை பண்ணி ஒரு அன்னதானம் இப்படி கொடுத்தீங்கன்னாக்கா உங்கள் பேரில் ஒரு பத்து பேர் சாப்பிட்டு போவாங்க. இதுதான் விசேஷம், இதுதான் பொது பலன், வேற ஒன்றும் கிடையாது. அந்த தருணத்திலே இப்பொழுது பாணிகிரகணம் கன்னியாதானம் என்று சொல்லக்கூடிய பிரபரம் என்று சொல்வார்கள். பேர் என்ன? பிரபரம் என்று சொல்வார்கள். இதை நான் கேட்ட கேள்விக்கு யாரும் பதில் சொல்ல, பரமேஸ்வரோட அப்பா யாரு தாத்தா யாருன்னு சொல்லவே இல்லையா? யாரு கரெக்டாக சொல்லிட்டாருங்க. அவர் கை தட்டுங்க பாப்பா, அவர் கை தட்டுங்க. ஏன் கையை கூட தட்ட மாட்டேங்க? நல்லா சவுண்டா கேப்பா, சவுண்டா சவுண்டாக்கா சவுண்டா சவுண்டா.
என்ன சொல்லுங்க நீங்க சவுண்டா சொல்லுங்க ஐயா. அவரே தானாங்க. ஆமா, ஏன்னா சிவனுக்கு வந்து அப்பா தாத்தாலாம் யாரும் கிடையாது. அனாதி கோத்திரம்னு பேரு. அனாதின்னா அவருக்கு அடுத்தது எதுவுமே கிடையாது. இந்து தர்மத்துல சிவபெருமான் தான் லாஸ்டா சொல்லியிருக்காங்க. சைவமா இருந்தா சிவபெருமான், வைணவமா இருந்தா வெங்கடேஸ்வரர், விஷ்ணு, மகாவிஷ்ணு. அவ்வளவுதான் நம்ம தர்மத்துல. இதுக்குள்ளதான் எல்லா சக்திகளும் இருக்கு. இங்க துர்கா இருக்கு, காளி இருக்கு, சரஸ்வதி இருக்கு, இது என்ன அவதாரம்லாம் கிடையாது. ஒவ்வொரு சக்திகளாக ஒவ்வொரு இப்ப எல்லாரும் இருக்கோம், எல்லாருக்கும் வேறு பேர் இருக்கு இல்லையா? எல்லாரும் மனிதர்கள், பேர் மாத்திரம் டிஃப்ரெண்டா இருக்கு இல்லையா? அதே மாதிரிதான் சுவாமிகளும். சக்தி என்பது ஒண்ணு, ஏக்மாளிகே சப்மாளிகா. தெய்வம் என்பது ஒன்று, சக்தி என்பது ஒன்று. சக்தி பல ரூபத்தில் பலவிதமாக நமக்கு காட்சி அளித்துக் கொண்டிருக்கார். ஆஞ்சநேய சுவாமியா காட்சியளிக்கிறார், துர்கா காட்சியளிக்கிறார், கருமாரியா காட்சி, எல்லா சக்திகளும் ஒண்ணுதான் இல்லையா? அப்ப என்ன காரணம் அப்படின்னாக்கா, இந்த கல்யாணம் எதுக்கு பண்ற சுவாமிகளுக்கு அப்படின்னாக்கா நம்ம சந்தோஷப்படுறது தான். சுவாமி கல்யாணம் பண்ணி ரெண்டு ஒய்ஃப் கூட போறது இல்லை. கடவுள் மட்டும் ரெண்டு ஒய்ஃப் இருக்கா அப்புறம் எல்லாம் கேட்கக்கூடாது இல்லையா? என்ன என்ன சொல்றீங்க? நம்ம அவர் யோசனை பண்றாரு. சுவாமி மட்டும் கங்கா கங்கா எங்க இருப்பாங்களா, தலையில இருப்பாங்களா? அப்ப இந்த தருணத்திலே பிரபலம் என்று சொல்லக்கூடியது இப்போ நடைபெற இருக்கிறது. இதுல சிவபெருமானுக்கு தாத்தா பாட்டிலாம் யாருன்னு சொன்னா ஒருத்தருமே கிடையாது. அதான் சொல்லிட்டாங்க, அந்த அம்மா சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்வதிக்கு யாரு தாத்தா பாட்டின்னு பார்க்க போறோம். அதை முடிஞ்சவொன்னா கன்னியாதானம் ரெண்டு பேரும் வாக்குவாதத்தில் மாற்றிக்க போறாங்க. அது முடிஞ்சவொன்னா திருமங்கல்ய தாரணம், அது முடிஞ்சவொன்னா தீபாராதனை, அது முடிஞ்சவொன்னா பிரசாதம் எல்லாம் கொடுக்க போறோம். எல்லோரும் ஐந்து நிமிஷம் அமைதியாக இருந்து கேட்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம் ஹர பார்வதி பதயே ஹர ஹர. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் கல்யாணோ சததம் கடாட்சரபதோ பக்தாः ஜகத்வாசுராணே கல்யாணாதலகார்முகஸ்தனுஜோ காருண்யபாதோ நிதிமः கல்யாணார்கமவியங்கிருதா பிரேமாத்மகம் பாவனம் கல்யாணாய பஜேனுஜங்கணபதே ஸ்ரீ தேவசேனாபதியோ பார்வதேஸ்வராभ्यां நமः. வாகர்த்தாவிசம்பிரத்தோ வாகர்த்த பிரதிபத்ததே ஜகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ. ஓம் பரசிவ பரமேஸ்வர பரம்பராஜோதிஷி பராத்பர பஞ்சாரணேய பரவரான்விதः பரசிவகோத்ரோத்பவஸ்ய கால தத்வ புவன வர்ண பத மந்திராத்மக ஷடுத்வः விக்கிரகஸ்யாः சகல புவன சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவானுகிரக பஞ்சகிருத்யः சம்பன்னஸ்யாः சகல நிஷ்கலஸ்வரூபஸ்யாः சாந்த சர்மணா நத்ரேஹ. என்ன தெரியுது? இந்த உலகத்தை காக்கக்கூடியவர், உலகத்தை படைக்கக்கூடியவர், சகல புவனம். சகல புவனம்னா இந்த உலகத்துல எல்லாமே அவர்தான் இல்லையா? சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரம், படைப்பது, காக்க காக்கிறது, அருள்றது, ரட்சிக்கிறது எல்லாமே அவர்தான். அப்ப இதுக்கெல்லாம் யாருன்னு கேட்டாக்க சதாசிவ சர்மணோ நத்ராயா. சதாசிவன் யார்? அவர் பரமேஸ்வரன். சதாசிவங்கிறது அவர் பரமேஸ்வரன், அவர் நத்திரன் அப்படின்னா அவருடைய கொள்ளு பேரன் சொல்றோம் இல்லையா? மூணாவது ஜெனரேஷன் அவர். அப்ப சிவபெருமானுக்கு தாத்தாலாம் ஒன்றும் கிடையாது, அவர் கோத்திரமும் கிடையாது. நமக்கெல்லாம் கோத்திரம் உண்டு, சிவகோத்திரம் உண்டு, விஷ்ணு கோத்திரம் உண்டு, காசியப கோத்திரம் உண்டு, எல்லாம் உண்டு. சிவபெருமானுக்கு மட்டும் கோத்திரம் கிடையாது. அப்ப அனாதி கோத்திரம் என்று சொல்லக்கூடிய கோத்திரத்திலே சிவபெருமான் பிறந்திருக்கிறார். பிறக்கல, ருச்சி இருக்கார். எல்லாரும் அருளை காக்க அருள் அருளை கா அருள் அருளி காத்து ரட்சிக்க வேண்டும் என்று அவர்கள் அனுகிரகம் செய்திருக்கிறார்கள். இப்போ நம்ம கொரோனாலாம் அவ்வளோ பயப்படுறோம் இல்லையா? எதுக்காக பயப்படுறோம் சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா நம்ம சுவாமிகிட்ட பக்தி குறைஞ்சி போச்சு. நம்மளுடைய சந்தோஷம் தான் முக்கியம்னு போயிட்டு இருக்கோம் இல்லையா? நம்ம நல்லா உழைக்கணும் உழைக்கணும் உழைச்சி என்ன பண்ண போறோம்? ஒன்றும் போதில்லை. போகும்போது கையில எதுவுமே எதுவுமே எடுத்து போக போறதில்ல. நான் போகும்போது எடுத்துக்கொண்டு போகிறது என்ன எடுத்து போக போறோம்? என்ன எடுத்துட்டு போக போறோம்? பாவ புண்ணியங்கள் மட்டும்தான். எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோம், அது மட்டும்தான். அப்போ இருக்கிற வரைக்கும் நம்ம வந்து தானங்கள் நிறையா பண்ணணும், சுவாமிக்கு நிறையா செய்யணும். அதுக்கு நல்லதையும் பண்ண சொல்லல. ஒரு வீடு எழுதி கொடுங்க கேட்கல. ஏதோ நம்மளால முடிஞ்சு இல்லாதப்பட்டவங்களுக்கு இப்போ கோயிலுக்கு போகிறோம், எண்ணெய் எடுத்துகிட்டு போகிறோம், பால் எடுத்துகிட்டு போகிறோம். இப்படி சுவாமிகளுக்கு நம்ம எவ்வளோ எவ்வளோ செய்கிறோமோ இதுதான் நம்மளோட டெபாசிட் இல்லையா? பேங்க்ல போடுற மாதிரி காசு. இன்னைக்கு ஒரு பால் ஒரு லிட்டர் வாங்கி கொடுத்தீங்க சிவனுக்குனாக்கா அது உங்களுடைய அக்கௌண்ட்ஸில் சேர்ந்துட்டு யாரோட அக்கௌண்ட்டில் சேரும்? உங்க அக்கௌண்ட்டை யார் பார்க்குறா? சிவன் பார்க்கல. அக்கௌண்ட்டை யார் பார்க்குறா? சித்திரகுப்தன் பார்க்குறாரு இல்லையா? சித்திரகுப்தன் பார்க்குறாரு. இந்த உலகத்தில் உள்ள அத்தனை மக்கள், அத்தனை கோடி மக்களுக்கும் அக்கௌண்ட் செய்து யாருன்னா சித்திரகுப்தன் தான். ஒவ்வொரு வருடத்துக்கும் சித்ரா பௌர்ணமி வந்து அக்கௌண்ட்ஸை மாற்றுவா. இந்த இந்த வருஷத்துல நீங்க இவ்வளோ பாவம் பண்ணீங்க, புண்ணியம் பண்ணீங்க, அப்போ பேலன்ஸ். அப்போ பாவ புண்ணியம் மட்டும் தான் நம்ம எடுத்துட்டு போக போறோம். அப்போ சுவாமிகளுக்கு நம்ம சந்தோஷமா செய்யணும். யாரா இல்லாதப்பட்டவங்க வந்து கேட்டாங்கன்னா கொடுக்கணும், அவ்வளோதான். எல்லாத்தையும் கொடுக்கணும் சொல்ல, ஒரு ரூபா ஒரு ஐம்பது காசு இப்படி கொடுக்கலாம். அப்ப பராசிவ கோத்திரம் என்று சொல்லக்கூடிய இந்த ஒண்ணுமே இல்லாம அனாதியா இருக்கிற சிவபெருமான். இந்த சிவபெருமானுக்கு பார்வதி எப்ப கல்யாணம் பண்ண போறோம். அப்ப பார்வதி யாருன்னு பார்ப்போம். சரி, பார்வதி வேணும். ஓம் சர்வாபாதா பிரசமணம் தைலோக்யஸ்யானிகலேஸ்வரி ஏவமேவ கிரியா காரியம் அஸ்மத்தைர்ய விநாசனோ பூராதி சப்தலோகானாம் வைகுண்டநாராயணஸ்ய பரிபுத்திரஸ்யாः கைலாசவாச சப்தகிரிபர்வஸ்யாः பிரம்மா விஷ்ணுபதினி ஆக்ஞாஸ்யாः சூரியமண்டலாதிः வர்த்தமானः தேவேந்திரநாதः பரஞ்சோதிஷிः சர்மணோ நப்த்ரீ பராசக்திः கோத்ரோத்பவாய காஷ்யப கோத்ரோத்பவாய சகலலோக நிவாசினிः சகலாः விஸ்வம் ததாமி தேவரிஷிः பிரம்மரிஷிः வைகானச ஓம் சரஸ்வதி ரமண சர்மணः புத்ரி இமாம் கன்யா. இதுல பாத்தீங்கன்னாக்க பார்வதி யார் அப்படின்னாக்க பெருமாளும் சொந்தம் கொண்டாடுற அம்பாள். இதே பார்த்தீங்கன்னா பிரம்மா விஷ்ணு ருத்ரன் எல்லாருமே கொண்டாடுற அம்பாள். அவருக்கு காசியப கோத்திரம் என்று சொல்லக்கூடிய கோத்திரம்னு சில பேர் சொல்றாங்க. ஆனா சில பேர் அவர் வந்து சிவகோத்திரம், எப்படி சிவனை கல்யாணம் பண்ணாலும் சிவகோத்திரம் என்று சொல்லக்கூடிய வகையிலே அந்த பார்வதி நாம்னி, நாம்னம்னாக்க பேர். அந்த நாம்னியை இப்பொழுது சிவபெருமானுக்கு கன்னியாதானம் பாணிகிரகணம் செய்ய செய்து கொடுக்க போகிறோம். எல்லோரும் யார் யாருக்கு என்னென்ன தேவையோ சுவாமி மனசார பிரார்த்தனை பண்ணியோ எல்லாம் நல்லபடியாக நடக்கணும். நான் லோகத்தில் எத்தனை பேரும் நர மிருக பசி பக்ஷி துவாரம் என்று சொல்லக்கூடிய அத்தனையும் ஈ இரும்பிலிருந்து மரம் செடிகளிலிருந்து எல்லாரும் நாட்டை வளமாக சௌக்கியமாக இருக்கணும் பிரார்த்தனை பண்ணிட்டு இப்போது ரெண்டு பேரும் கன்னியாதானம் பாணிகிரகணம் மாற்ற இருக்கிறார்கள். எல்லோரும் அமைதியாக இருந்து இன்னொரு பத்து பதினஞ்சு நிமிஷம் முடிஞ்சிடும். எல்லாம் இருந்து பார்த்து சுவாமி.
சரி நேர்களே, இன்றைய இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது Canadian Tamil Channel. நன்றி நேர்களே.